ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு போட்ட பூக்கள். இது கிருஷ்ணருக்கு போட்ட பூக்கள். இதெல்லாமே இது எதையுமே நான் வேஸ்ட்டே பண்ண மாட்டேன். மா இலையிலேருந்து, தோரணத்துலேருந்து, அந்த கிருஷ்ணருக்கு வச்ச மஞ்சள், இதில் மாதிரி எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இது வந்து நான் அன்னைக்கு செஞ்ச சமையல் பண்ண காய்கறிகள், ஒரு 2 நாள் காய்கறிகள். இது காய்கறி, வெங்காயத்தூள், பூண்டுத்தூள், காய்கறியோட வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிருஷ்ணருக்கு வந்து வாழை இலையில படையல் வச்சோம் இல்லைங்களா, அந்த வாழை இலை, சாமிக்கு வச்ச அந்த வாழை இலையை கூட நான் கட் பண்ணி பாருங்க, குட்டி குட்டியாக அது கட் பண்ணி அதோட சாமிக்கு வச்ச வெத்தலை இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எல்லாமே வந்து உரத்தில் கொண்டு போய் இப்போ ஒன் பை ஒன்னாக நான் என்ன பண்ணுவேன்னா, உரம் நம்ம வந்து கம்போஸ்ட் சேர்க்குறோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒன் பை ஒன்னாக போடுவேன். ஃபஸ்ட்டு இதை போட்டுட்டு ரெண்டாவது இதை போடுவேன், மூணாவது இதை போட்டுட்டு எல்லாத்துக்கும் மேலே அந்த காஞ்ச பூக்களையும் போட்டுட்டு சேர்த்துட்டே வருவேன் நான். இந்த மாதிரி சேர்க்கும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு மண் கலவை கிடைக்கும். எந்த செடி வச்சாலும் சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது ஆல்ரெடி நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கிறது. இங்கே பாருங்கள், அந்த மா இலை தோரணம்லாம் கட்டும்போது மா இலை போடுவேன் இல்லைங்களா, அந்த மா இலையெல்லாம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் வந்து இப்போ நம்ம இப்போ எடுத்துகிட்டு வந்ததையும் போட்டுடலாம். எதையுமே நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். காய்கறி, இலைகள், பழங்கள், பூக்கள்னு எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் நான் சேர்த்து சேர்த்து இப்போ நம்ம இந்த டப்பு நமக்கு நிறைஞ்சிருச்சு, இதுக்கு மேலே இது போட முடியாது. அதனால் இதை நல்லா அமுக்கி விட்டுட்டு இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம 1 மந்த்து கழித்து எடுக்கணும். அதுக்கு நடுவில் ஒரு 2 டைம் எடுத்து நான் கிளறி விடுவேன். நல்லா ஃபுல்லாக அப்படியே தூக்கி கீழே கொட்டி நல்லா கலந்து எடுத்து மூடி வச்சிருவேன். ஒரு 2 டைம் பண்ணுவேன். 1 மந்த்துக்கு அப்புறம் இதை பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக இந்த மாதிரி ஒரு மண் கிடைக்கும். இது வந்து ஏற்கனவே உரம் சேர்த்த மண் தான். நீ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நமக்கு சூப்பராக நல்லா ஒரு கருப்பு உரம் மண் கிடைக்கும். இதில் நீங்கள் எது போட்டாலும் வரும். நான் பாருங்கள் மிளகா விதை போட்டிருக்கேன், எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக மிளகா விதை. அந்த மாதிரி நீங்களும் ஒரு சின்னதாக மாடி தோட்டம் இருந்தாலும் சரி, பால்கனியில் செடி வச்சாலும் சரி, இந்த மாதிரி நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை எல்லாம், காய்கறி பழங்களெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் அதை உரமாக சேர்த்து அதை விதை போடும்போது உங்களுக்கும் ஒரு நல்ல ஆர்கானிக்கான காய்கறியிலேருந்து ஒரு மிளகா சொல்லுங்களேன், வீட்டுக்கு தேவையான பச்சை மிளகாய் நமக்கு கிடச்சிரும். கொத்தமல்லி போட்டிங்கன்னா மல்லித்தழை நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இது வந்து பீர்க்கங்காய் செடி பாருங்க, பெருசாக கொடி கூட போகலை. பாருங்க இவ்வளோ தான் இருக்குது. இதில் எவ்வளோ மொட்டு வச்சிருக்கு பாருங்க, பூக்கள். அதுக்கப்புறம் பிஞ்சு வந்துருச்சு. இங்கே பாருங்க, சூப்பராக பிஞ்சு விட்டுருக்கு பாருங்க. நான் வந்து கேனில் தான் வச்சுருக்கேன்.
வாட்டர் கேனில் நம்மளோட அந்த உரம் மண் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு அதில் வந்து ஒரு நாலே நாலு விதை போட்ட பீர்க்கங்காய் விதை, அது எவ்வளோ சூப்பராக வந்து பெருசாக கொடி கட்டினா ஆனால் பெருசாக போகவே இல்லை. அதுக்குள்ளேயுமே நிறைய பூக்கள் வச்சு இதெல்லாம் வந்து நம்ம மண்ணோட வளம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற உரங்கள் தான். நம்ம உரம் நல்லா கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது எவ்வளோ சின்ன செடி பாருங்கள், இவ்வளோ தான் செடி, இதில் எவ்வளோ பூக்கள் எவ்வளோ மொட்டுக்கள். இங்கே பாருங்கள், பிஞ்சு பாருங்கள், சூப்பராக பிஞ்சு வந்திருக்கு. அதோ இங்கே ஒரு பிஞ்சு, இது ஒரு பிஞ்சு நிறையா இருக்குது, பிஞ்சு எல்லாம் நிறையா இருக்குது. இது பாருங்கள், இந்த மண்ணு நான் ரெடி பண்ணி விதை போடலான்னு நான் ரெடி பண்ணி வச்ச தொட்டியில் தானாக முளைச்ச இந்த கிருணி அது கூட ஒன்று காய்ச்சிருக்கு பாருங்க. ஒரே ஒரு குட்டியாக ஒரு கிருணி பழம் காய்ச்சிருக்கு பாருங்க. அது வந்து பழுக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இது பழுத்தோன்னே இதை அறுத்துட்டு இதுக்கப்புறம் இதை எடுத்து போட்டுட்டு வேறு ஏதாவது விதை போடலான்னு பார்க்குறேன். ஆனால் திரும்ப திரும்ப அதுல இருந்து பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கனால எனக்கு அதை எடுத்து போடுறதுக்கு மனசே இல்லாமல் அப்படியே வச்சிருக்கீங்க பாருங்க. அப்படியே அது பாட்டுக்கு போய் பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கு. சரி, அதுவா பூத்து காயிற வரைக்கும் இருக்கட்டும். நான் திரும்பவும் வந்து ஒரு பிஞ்சு வச்சிருக்கு பாருங்க, முடியிற வரைக்கும் இருக்கட்டும்.